பொதுவாக துலாம் ராசின்னு எடுத்துனாலே பலவிதமான இன்னல்கள் துன்பங்களிலிருந்து மீண்டு இப்போ தான் அப்பாடான்னு உட்காந்துருக்கீங்க. இருந்த கேது பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்து தங்களுக்கு பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நரம்பு ரீதியான பிரச்சனைகள், எத்தனைதான் செஞ்சாலும் கெட்ட பேர் பாராட்டுங்கிறதே நமக்கு இல்லை, இவ்வளோ உழைக்கிறோம், மாடு மாதிரி காலை முதல் இரவு வரை டைம் இல்லாமல் வேலை செய்கிறோம், இப்படியெல்லாம் பலவிதமான கஷ்டங்களும் கேள்விகளும் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுருப்போம். அதிலெல்லாம் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலம் மிகச் சிறப்பானது ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு தான். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, தானாக இதெல்லாம் நடக்கும். 2025 100க்கு 100 மார்க் போடக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக துலாம் ராசின்னு எடுத்துனாலே பலவிதமான இன்னல்கள் துன்பங்களிலிருந்து மீண்டு இப்போ தான் அப்பாடான்னு உட்காந்துருக்கீங்க, புரிஞ்சுதுங்களா? அதில் வரக்கூடிய கிரகங்களும் நன்மையை செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. இருந்த கேது பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்து தங்களுக்கு பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நரம்பு ரீதியான பிரச்சனைகள், எத்தனைதான் செஞ்சாலும் கெட்ட பேர் பாராட்டுங்கிறதே நமக்கு இல்லை, இவ்வளோ உழைக்கிறோம், மாடு மாதிரி காலை முதல் இரவு வரை டைம் இல்லாமல் வேலை செய்கிறோம், இப்படியெல்லாம் பலவிதமான கஷ்டங்களும் கேள்விகளும் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுருப்போம். அதிலெல்லாம் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலம் நமக்கு நன்மைகள் நடைபெறதுன்னா இந்த காலகட்டம் தான், 2025 தான். கேது பகவான் பயிற்சியை இந்த ராகுவும் கேதுவும் போட்டு உங்களை இந்த கடந்த 4-5 வருஷமாக வாட்டி விதைச்சிட்டாங்க. கேது பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாகி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு சூரியன் வீட்டுக்கு போகிறார். இப்போ நீங்கள் தான் நிர்வாகி எல்லாத்துக்குமே. உங்களுடைய சொத்தை மற்றவர்கள் அபகரித்து அதுக்கு அதிலேயே நீங்கள் பணியாளாக வேலை செய்த இடத்துல எவ்வளோ மனவேதனை இருக்கும். அப்போ அந்த இடத்திற்கு சூரியன் ராஜா தலைமை பொறுப்பு நிர்வாகம் அனைத்து சாவியும் உங்கள் கைக்கு வரும். இழந்த செல்வத்தை பெறக்கூடிய அமைப்பு. நீங்கள் தான் நிர்வாகம் பண்ணணும். அதை அப்பேற்பட்ட இதை உங்களுடைய பொருளை நீங்கள் நிர்வாகம் பண்ணுவீங்க. உங்களுடைய பொருளையே மற்றவர்கள் நிர்வாகம் பண்ணி அதிலேயே நீங்கள் வேலை செஞ்சுருந்தீங்க. அதெல்லாம் விலகி உங்கள் பொருள் உங்கள் கைக்கு வரும். நீங்கள் தான் அதுக்கு முழுக்க முழுக்க அதிகாரி, நிர்வாகி, அந்த மாதிரி அமைப்பை கொடுப்பார். இரண்டாம் இடத்துல புதன். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்ப வளர்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதே மாதிரி கல்வித்துறை, கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய அனைத்து துறையுமே, பிறருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய அனைத்து துறையில் இருப்பவர்களும் முன்னேற்றத்தை காணலாம். இது நிர்வாகம் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், அங்கே பணியாற்றுறவர்களாக இருக்கட்டும், அங்கே படிக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த புத்தாண்டுங்கிறது நன்மையை தரும். மூன்றாம் இடத்துல சூரியன் மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள், தந்தையார் வழி சொத்துக்கள்ல இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள், பித்ருராஜ்ய சொத்துக்கள் நமக்கு தானாக தேடி வந்து கிடைக்கும். பலவிதமான நன்மைகள். அரசாங்க பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்கும். பல நாட்களாக அரசு உத்தியோகத்திற்காக விண்ணப்பித்திருந்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு அரசு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் சனி போகிறது ஒன்றே.
மிகச்சிறப்பு. ராசிநாதன் சனியோடு சேர்ந்திருக்கார் பூர்வ புண்ணியஸ்தானத்தில். பூமி, மனை, வீடு, நிலப்பணங்கள், விவசாய நிலங்கள், கால்நடைகள் இதெல்லாம் பராமரிக்கலாம், வாங்கலாம், வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். கட்டுமான பணி அந்த துறையில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நன்மை. நெடுஞ்சாலை ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் அதில் நன்மை. போர்வெல், ரியல் எஸ்டேட் புரோக்கேஜ் இவங்களுக்கெல்லாம் நன்மை. இரும்பு சம்பந்தமான தொழில், ஆபரணம் செய்பவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு கூடுதல் நன்மைன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா நன்மைகள் அதிகமாக. ராசிநாதனோட சனி பேச்சு நடக்கும். உங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். ஏவலுக்கு ஆட்கள் உண்டாகும். ராஜாக்கு சமமான மரியாதை நமக்கும் கிடைக்கும். அப்போ எவ்வளோ தூரம் நமக்கு நல்ல பலன்கள்ங்கிறத பார்த்துக்குங்க. ஆறாம் இடத்து ராகு அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார், அதுவும் நன்மை. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு வருவது அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நன்மை, உங்களுடைய வாரிசுகளுக்கு நன்மை. வாரிசுகள் நல்லா படிக்கும் அல்லது நல்ல உத்தியோகத்திற்கு வருவார்கள், பாராட்டுக்களை பெறுவார்கள். அவர்கள் சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள். எட்டாம் இடத்து குரு பயிற்சியாய் ஒன்பதாம் இடத்துக்கு வரார் இந்த ஆண்டு. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லியிருக்கேன். அது மிகச்சிறப்பு. திருமண பேச்சு கைகூடும், தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், வம்சவிருத்தி, புத்திரபாக்கியம். அதே மாதிரி என்னென்ன தேவையோ வீட்டிற்கு தேவையான அனைத்தும், வண்டி வாகனங்கள் வசதிகள், திருமணம், குழந்தை, கடன் தொல்லைகள் தீருதல், வியாபாரம், விவசாயம், உத்தியோகம் உயர்வு, வெளிநாட்டு பயணங்கள், கல்வி உயர்வு இதெல்லாமே கொடுக்கிறார் குரு பகவான். மிகச் சிறப்பானது ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு தான். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, தானாக இதெல்லாம் நடக்கும். சில விஷயங்கள் அதை யாரும் மாற்ற முடியாது. அது நன்மையான விஷயம், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். 2025 100க்கு 100 மார்க் போடக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி அப்படிங்கிறத சொல்லிட்டு, கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மற்றும் அரசியல்வாதிகள், பெண்கள், சுயதொழில், வியாபாரம், உத்தியோகம் அனைவருக்குமே 100% நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பில் தான் இந்த 2025 இருக்குது. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். யூடியூப்பில் இந்த சேனலில் devotee nation plus தொலைக்காட்சி இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணிட்டு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறைய ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். இதை பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் 10ஓட 11 தான் பார்க்குறோம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது. 9 கிரகங்கள், 8 கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த 8 கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்ல, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்து ஒரு 21 தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்துருக்கோம். தாத்தா, அப்பா, முப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பான் உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது.
நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலங்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான 9865098370, 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்தும் விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.